கடலூர் செம்மங்குப்பத்தில் தனியார் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் 3 மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் மாநிலத்தையே உலுக்கிய நிலையில் கேட் கீப்பர் குறித்து வெளியான தகவல்கள் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. போலீசார் நடத்திய விசாரணையில் 26 வயதுடைய கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா வேலை நேரங்களிலேயே தூங்குவதையே வாடிக்கையாக வைத்திருந்ததும் இதற்கு முன்பு இதுபோல பல முறை ரயில் வரும் நேரத்தில் தூங்கியதும் தெரிய வந்துள்ளது. சோம்பேறித்தனமுடைய பங்கஜ் சர்மா ரயில் சென்று கொண்டிருக்கும் போது கூட கேட்டை மூடாமல் பல முறை தூங்கிக் கொண்டிருப்பதை அங்கிருந்தவர்கள் பல முறை பார்த்து எழுப்பி விட்டுள்ளதாகவும் அதன் காரணமாகவே அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருந்து வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. சம்பவத்தன்றும் அலட்சியமாக பங்கஜ் சர்மா தூங்கிக் கொண்டிருந்ததால் ரயில்வே கேட் மூடாமல் இருந்துள்ளது. அந்த நேரத்தில் கேட் திறந்து கிடக்கிறதே என பள்ளி வேன் ஓட்டுநர் சங்கர் தண்டவாளத்தை கடக்க முயன்றபோது அந்த நேரத்தில் 80 கிலோமீட்டர் வேகத்தில் வந்த விழுப்புரம் மயிலாடுதுறை பயணிகள் ரயில் வேனில் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் மாணவி சாருமதி, மாணவர் நிமிலேஷ் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உடல் சிதறி பலியான நிலையில் படுகாயம் காரணமாக ஜிப்மர் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்ட செழியன் என்ற மாணவனும் பரிதாபமாக உயிரிழந்தார். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த அக்கா தம்பி உயிரிழந்த சம்பவம் குடும்பத்தினரை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியது. இந்த கோர விபத்து நடந்ததற்கு பின்பே பங்கஜ் சர்மா அறையிலிருந்து வெளியே வந்ததும் தெரிய வந்துள்ளது. சோம்பேறித்தனம் மற்றும் அலட்சியத்தின் உச்சமாக வட மாநிலத்தைச் சேர்ந்த பங்கஜ் சர்மா செயல்பட்டதால் 3 அப்பாவி உயிர்கள் பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் இதுபோன்ற ரயில்வே ஊழியர்களால் மக்களின் பாதுகாப்பும் கேள்விக்குறியாகியுள்ளது. இதுபோன்ற அலட்சியமாக செயல்படும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பலரின் வேண்டுகோளாக இருந்து வருகிறது. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.